ஹாய் ஹலோ வணக்கம். SindhuBhairavi Serial next எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம சிந்து இருந்துட்டு சிவா என்ன பதில் சொல்வாரோ அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ஒரு போராட்டத்துல இருக்காங்க. நம்ம சிவா கிட்ட நம்ம ஜட்ஜ் இருந்துட்டு, சிவா நீங்க சீக்கிரமா பதில் சொல்லுங்க, நீங்க பதில் சொல்றதை வச்சுதான் நான் தீர்ப்பு சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி நம்ம ஜட்ஜ் இருந்துட்டு சிவா கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம சிவா இருந்துட்டு சிந்து கூட வாழ்றதுக்கு விருப்பம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்னேகா இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா நம்ம சிவா கிட்ட வந்துட்டு, சிவா எதுக்காக இந்த பதில் சொன்னீங்க? நம்ம சிந்து கூட வாழ்றதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை தானே? விருப்பம் இல்லாத வாழ்க்கையை எதுக்காக வாழ்றேன்னு சொல்றீங்க? நீங்க என்ன தானே லவ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஸ்னேகா இருந்துட்டு கோர்ட்டுல கேட்கவும், நம்ம சிவா இருந்துட்டு நீ எதுக்காக இங்க வந்த, நீ எப்படி இங்க வந்த அப்படின்ற மாதிரி நம்ம ஸ்னேகா கிட்ட கேக்குறாங்க. ஸ்னேகா இருந்துட்டு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு நிக்கிறாங்க. நம்ம சிந்து இருந்துட்டு, ஜட்ஜம்மா இங்க பாருங்க, இந்த பொண்ணாலதான் எனக்கு இவ்வளோ பெரிய அசிங்கம். அந்த அரவிந்த்ன்றவன் யாருன்னே எனக்கு தெரியாது, இவ சொல்லிதான் இந்த பையன் வந்து என் மேல இவ்வளோ பெரிய பழிய தூக்கி போடுறான் அப்படின்ற மாதிரி நம்ம ஜட்ஜு கிட்ட சொல்லவும் ஜட்ஜு இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. இங்க பாருமா, நீ சொல்லிதான் இவன் வந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கானா அப்படின்ற மாதிரி நம்ம ஸ்னேகாவை பார்த்து கேட்கவும் ஸ்னேகா எந்த பதிலுமே சொல்லாம நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சிந்து இருந்துட்டு, இங்க பாருங்க மேடம், விசாரிக்கிற முறையில அந்த பையனை விசாரிச்சா கண்டிப்பா எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம ஜட்ஜ் இருந்துட்டு போலீஸ் எல்லாம் வர வைக்கிறாங்க. வர வச்சு நம்ம அரவிந்த விசாரிக்கிற முறையில விசாரிக்கிறாங்க. நம்ம அரவிந்தும் அடிக்கு பயந்துட்டு எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே நம்ம ஸ்னேகாவை பார்த்து சிவா இருந்துட்டு ரொம்பவே காரி துப்புறாரு. இவ்வளோ அசிங்கமானவளா நீ அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமா திட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க பாரு சிவா, நீ கிடைக்கணும்னா நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், எனக்கு நீ வேணும் அப்படின்ற மாதிரி நம்ம சிவா கிட்ட நம்ம ஸ்னேகா இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாரு ஸ்னேகா, நான் அன்னைக்கே உனக்கு சொல்லிட்டேன், நீ உன்னோட பழைய சிவா உனக்கு கிடைக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப என்கிட்ட வந்து இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காத, ரொம்பவே அசிங்கமா இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம சிவா இருந்துட்டு ஸ்னேகா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஸ்னேகா இருந்துட்டு ரொம்பவே கோவமா, இங்க பாரு சிவா, நீ வந்து சிந்து கூட வாழவே கூடாது, நீ என் கூட தான் வாழணும், நீ என்ன மட்டும் தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஸ்னேகா இருந்துட்டு ரொம்பவே உரிமையா பேசிட்டு இருக்கவும் நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு ரொம்பவே கோவமா, இங்க பாருடி, என்னோட பசங்களை நீ நிம்மதியாவே வாழ விட மாட்டியா? உனக்கு என்னதான் வேணும்? இப்பதான் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரியுதுல்ல உனக்கு, அப்புறம் இங்கே இவன் பின்னாடியே சுத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு ரொம்பவே கோவமா நம்ம ஸ்னேகா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சிவா இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்க பெரியம்மா, நீங்க அவங்க கூட எல்லாம் பேசாத, அவ வந்து ரொம்ப அசிங்கமானவ அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம ஸ்னேகா இருந்துட்டு நம்ம சிவா இருந்துட்டு நம்மள கேவலமா பேசுறாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு ஸ்னேகா கிட்ட வந்து, என்ன ஸ்னேகா இப்படி ஆயிடுச்சே அப்படின்ற மாதிரி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு ஸ்னேகா கிட்ட, இங்க பாரு, இனிமே சிவா பின்னாடி வர வேலை வச்சுக்கிட்டேன்னா அவ்வளவுதான், உனக்கு மரியாதை கெட்டுடும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு, இங்க பாருங்க, என்னோட பையன் வாழ்க்கையில நீங்க தலையிடவே தலையிடாதீங்க. நான் ஸ்னேகாவை தான் எங்க வீட்டுக்கு மருமகளா கொண்டு வர போறேன் அப்படின்ற மாதிரி நம்ம அன்னபூர்ணி கிட்ட மகா சொல்லவும் மகா அன்னபூர்ணி இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. இங்க பாரு மகா, நீ பண்றது ரொம்ப தப்பு. உன் பையனுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரியுது இல்ல, உன் பையன் வாழ்க்கையை நீயே கெடுத்துறாத அப்படின்ற மாதிரி நம்ம அன்னபூர்ணி வந்துட்டு மகா கிட்ட சொல்லிட்டு இருக்கவும் மகா இருந்துட்டு எதையுமே கேட்காம நான் வந்து ஸ்னேகாவை தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாரு, அவகிட்ட பணம் இருக்குன்னு மட்டும் நினைச்சு அவளை மருமகளா கூட்டு வரணும்னு நினைக்காத. அவ எவ்வளோ பெரிய விஷனும் இவ பண்றதெல்லாம் வச்சு நீ பாத்துக்கோ அப்படின்ற மாதிரி நம்ம மகா கிட்ட நம்ம அன்னபூர்ணி சொல்லமோ அன்னபூர்ணி இருந்துட்டு இவ நம்ம பணக்கார பொண்ணை எனக்கு மருமகளா ஆயிடுவாங்களோன்னு சொல்லிட்டு பொறாமையில நீ பேசுறியா, கண்டிப்பா நான் சிவாக்கு ஸ்னேகாவை கல்யாணம் பண்ணி தான் வைக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பைரவி இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா, இங்க பாருங்க, இந்த மாதிரி தேவையில்லாத பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்களை உள்ள தள்ளிடுவேன் அப்படின்ற மாதிரி நம்ம மகாவை பார்த்து கேட்கவும் மகா இருந்துட்டு வாடி வா, யார் வீட்டுக்கு வந்து யார போலீஸ் ஸ்டேஷன்ல தள்ளுற, நீ பண்ணி தான் பாரண்டி அப்படின்ற மாதிரி நம்ம பைரவி கிட்ட நம்ம மகா இருந்துட்டு ரொம்பவே கோவமா சொல்றாங்க. நம்ம சிவா இருந்துட்டு இங்க பாருங்க, யாருமே அதை சத்தம் போடாதுங்க, எனக்கு சிந்து கூட வாழ்றதுக்கு விருப்பம் இருக்கு, இங்க பாருங்க மேடம், எனக்கு வந்து இந்த கல்யாணத்துல ரத்து பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி நம்ம சிவா இருந்துட்டு சொல்லவும் நம்ம ஸ்னேகாக்கு ரொம்பவே அழுக வந்தது. அழுதுகிட்டே ஓடிடுறாங்க. ஓடிட்டு அவங்க அப்பா கிட்ட போயிட்டு இங்க பாருங்க டாடி, சிவா இருந்துட்டு சிந்து கூட வாழ்றேன்னு சொல்லிட்டாரு டாடி, இனிமே நான் உயிரோட இருக்க மாட்டேன் டாடி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுதுகிட்டே அவங்க அப்பா கிட்ட போய் சொல்றாரு. இங்க பாருமா, நீ கவலைப்படாத, எப்படியாவது உனக்கு சிவா கூட உன்னை சேர்த்து வைக்கிறேன் நானு அப்படின்ற மாதிரி ஸ்னேகாவோட அப்பா இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஸ்னேகா இருந்துட்டு அதை எதுவுமே காதுல வாங்காம என்னால இனிமே உயிரோட இருக்க முடியாது, சிவா இல்லாத வாழ்க்கை எனக்கு தேவையே இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம ஸ்னேகா இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்னேகாவோட அப்பா இருந்துட்டு மகாக்கு கால் பண்ணி என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லவும் ஸ்னேகாவோட அப்பா இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்னேகா கிட்ட இங்க பாரு ஸ்னேகா, நீ நினைச்ச மாதிரி கண்டிப்பா நீ சிவா கூட வாழ்வ, அது நான் நடத்தி காட்டுறேன், அப்படி நடக்கலைன்னா நீ என்னன்னு கேளு அப்படின்ற மாதிரி நம்ம ஸ்னேகாவோட அப்பா இருந்துட்டு சொல்றாங்க ஸ்னேகா கிட்ட. அதுக்கப்புறம் டாடி, எனக்கு எப்படியாவது சிவா கூட என்னை சேர்த்து வச்சிருங்க டாடி, எனக்கு அது மட்டும் போதும் டாடி அப்படின்ற மாதிரி நம்ம ஸ்னேகா இருந்துட்டு ஸ்னேகாவோட அப்பா கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சிவா இருந்துட்டு சிந்துவை கூட்டிட்டு போறாங்க. நம்ம சிவா சிந்துவை கூட்டிட்டு போறத பார்த்தா மகா இருந்துட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சிவா கிட்ட போயிட்டு இங்க பாருயா, இங்க பாரு சிவா, எதுக்காக இவ கூட வாழ்றேன்னு சொன்னேன், அப்ப நீ மலை கோயிலுக்கு கடத்திட்டு போய் தாலி கட்டணுன்னு சொன்னது ஏன் ஆயிடுமேயா, உன்னோட அசிங்கத்தை நீ ஏன் ஒத்துக்கின மாதிரி ஆயிடுமையா, எதுக்காயா இப்படி பண்ண அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு ரொம்பவே கோவமா நம்ம சிவா கிட்ட சொல்லவும், இங்க பாருங்கம்மா, எனக்கு பெரியம்மா வார்த்தையை என்னால மீறவே முடியாது அப்படின்ற மாதிரி நம்ம சிவா இருந்துட்டு சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம சிந்து இருந்துட்டு இங்க பாருங்க, இங்க பாருங்க அத்தை, என்னையும் டாக்டரையும் பிரிக்கணும்னு நினைக்காதீங்க, அப்படி நினைச்சீங்கன்னா உங்களை என்ன பண்ணுவேனே எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா நம்ம சிந்து இருந்துட்டு மகா கிட்ட சொல்லவோ மகா இருந்துட்டு ரொம்பவே அதிரி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அன்னபூர்ணி இருந்துட்டு நம்ம சிவா இருந்துட்டு சிந்து கூட வாழ்றேன்னு சொன்னதை நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பைரவி இருந்துட்டு ஆறுமுகத்துக்கிட்ட, இங்க பாரு ஆறுமுகம், உன் தம்பியால என் அக்காக்கு எப்பவுமே பிரச்சனை தான், எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, அவரு தானே போய் தாலி கட்டினாரு, இப்ப வாழ மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி நம்ம ஆறுமுகத்தை கிட்ட கேட்டுக்கவும், அது வந்து இப்ப எல்லா பிரச்சனையிலும் அவன் வந்து ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருக்கான், இது போக போக சரியாயிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பைரவி கிட்ட நம்ம ஆறுமுகம் இருந்துட்டு, இங்க பாரு பைரவி, நீ எப்ப மனசு மாற போற அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இங்க பாரு, நீ எனக்கு டிவோர்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்க, 1 இயர் தான், அதுக்குள்ள நான் கண்டிப்பா டிவோர்ஸ் வாங்கிட்டு கிளம்பிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாரு பைரவி, கண்டிப்பா நீ மனசு மாறுவ, என்னையும் லவ் பண்ணுவ அப்படின்ற மாதிரி சொல்லவும், நான் உன்னை லவ் பண்ணுவேன்னா என்ன காமெடி பண்ணிட்டு இருக்க, ஒழுங்கு மரியாதை போய் வேலையை பாரு அப்படின்ற மாதிரி நம்ம பைரவி இருந்துட்டு நம்ம ஆறுமுகத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு நம்ம சிந்துவை நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு சிவா கிட்ட போய், சிவா, நீ சிந்து கூட வாழ்றேன்னு சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்ததுயா, அத்தனை பேர் முன்னாடியே முன்னாடி நம்ம சிந்துவோட மானத்தை காப்பாத்திட்டியா, ரொம்ப தேங்க்ஸ்யா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பெரியம்மா நீங்க எதுக்கு இப்ப பெரியம்மா இப்படி எல்லாம் பேசுறீங்க, சிந்துவோட வாழ்க்கையை நினைச்சு எனக்கும் அக்கறை இருக்காதா அப்படின்ற மாதிரி நம்ம சிவா இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட சிந்து இருந்துட்டு கண்டிப்பா சிவா வந்து மனசு மாறிடுவாரு, என் கூட வாழுவாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சிட்டுக்கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. நம்ம சிட்டு இருந்துட்டு, இங்க பாரு சிந்து, கண்டிப்பா நம்ம சிவா இருந்துட்டு மனசு மாறிடுவாரு, உன் கூட சேர்ந்து வாழுவாரு அப்படின்ற மாதிரி சொல்லவும், என்ன சிட்டு சொல்ற, இதெல்லாம் நடக்குமா சிட்டு, இது இந்த நாளுக்காக நான் ரொம்ப நாளா காத்துட்டு இருக்கேன் சிட்டு அப்படின்ற மாதிரி நம்ம சிந்து இருந்துட்டு சிட்டு கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பா சிந்து, நீ கண்டிப்பா நீ சிவா அண்ணன் கூட வாழுவ அப்படின்ற மாதிரி நம்ம சிட்டு வந்துட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சிந்து இருந்துட்டு சீக்கிரமா நம்ம சிந்துவா இருந்துட்டு சிவா சீக்கிரமா ஏத்துப்பாரா மாட்டாரான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.